புதுப்பட்டியில கூடியிருக்கின்ற அழகாபுரி ஊராட்சி, சின்ன இளந்தகுளம் ஊராட்சி, புதுப்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, என் மீது பாசத்தை பொழிகின்ற சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான
இப்ப அந்த கொடியை இறக்கி பிடிங்கப்பா, யாருக்கு மறைக்குது?
ஏய் ஏய் ராமர், நீ பாருல மைக்க வச்சு பேசிட்டே இருக்க. நீ ஊருக்கு போ, நான் வேற ஆளை வச்சு பேசிக்கிறேன். ஒரே ரச்ச தாங்கலைங்க, மைக்க கையில கொடுத்தா கத்திக்கிட்டே வந்துக்கிட்டு அப்படி மிரட்டாதான் ஒழுங்கா இருப்பாரு அவரு. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கின்ற நமது தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பன்னெண்டு கட்சிகளின் கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை குக்கர் சின்னம் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்ற நமது புதுப்பட்டியில் மேற்கு தெருவில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். கிழக்கு தெருவில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வேண்டும் என்றும், புதுப்பட்டியில் புதிய சாவடி அல்லது சமுதாய கூடம் வேண்டும் என்ற கோரிக்கையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இங்க எம்எல்ஏ இருக்காங்களம்மா, எங்க இருக்காரு அவரு? இதெல்லாம் எம்எல்ஏ ஃபண்ட்லயே செய்யலாம். நீங்க வெற்றி பெற இதெல்லாம் நீங்கள் உங்களால் நான் வெற்றி பெற்ற பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து உறுதியாக கட்டி தருகிறேன். இப்ப சோழவந்தான் தொகுதியில நான் நேற்று இன்னைக்கு வந்து சுற்றுப்பயணம் செய்யறப்ப ஒண்ணு தெரியுது, இங்க சாலைகளே இல்லை, பஸ்ஸே அத்தி பூத்த மாதிரி பஸ் வருது மக்கள் சொல்றது. அது மாதிரி இந்த மதுக்கடைகள் எல்லாம் வேணான்னு போற இடத்துல எல்லாம் சகோதரிகள்லாம் என்கிட்ட ஒட்டுமொத்தமா கோரிக்கை வைக்கிறாங்க. நேற்று நான் குருவித்துறையில ஆரம்பிச்சு இன்னைக்கு புதுப்பட்டி வர்ற வரைக்கும் எல்லா ஊர்லயும் முதல்ல நான் பேச விட்டாலும் ஒண்ணு மதுக்கடையை மூட சொல்லுங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் தேவையான வருமானம் இல்லைனாலும் பரவாயில்ல. இப்ப ஸ்டாலின் ஆட்சிக்கு வரதுபடி ஒண்ணு சொன்னார் தெரியுமா, தமிழ்நாட்டுல மதுக்கடைகளை முடிப்பேன். அவர் ஒரு குரல்ல பேசுவார்ல, அவங்க அப்பா குரல்ல, ஒரு சொட்டு மது கூட இல்லாமல் செய்வேன் அப்படின்னாரா. சும்மா சினிமா டைலாக். நான் கூட நினைச்சேன் அவரு எங்க ஊருக்காரர் தானே, என்ன நம்ம ஊர் அண்ணா திருந்திட்டு போல இருக்கு, திமுக திருந்தாதும்பாங்க, ஏதோ மக்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி திருந்திட்டாரு போல இருக்கு, இப்படி எல்லாம் பேசுறாருன்னு. இப்பதான் தெரியுது, மதுக்கடையெல்லாம் மூடிடுங்க, எங்க சாதிக்கு சரக்கை வாங்கி எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. சாதிக்கு சரக்குன்னா தெரியுதா? போதை மருந்து. இந்த கைது பண்ணாங்களே ஜாஃபர் சாதிக், திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி. இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி நம்ம மாட்டுத்தாவணி சந்தை அப்படிலாம் சொல்றோம்ல, அதுமாதிரி தமிழ்நாடு இன்னைக்கு போதை மருந்து சந்தை ஆயிட்டு. பலாயிரம் கோடிக்கு போதை மருந்துகளை இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து வெளிநாட்டு தீவிரவாத இயக்கங்கள் இங்க இந்தியாவை மோடி அவர்கள் உலகத்தில் தலை சிறந்த நாடுகளில் ஒரு நாடாக வளர்த்து வருகிறார். முன்னெல்லாம் அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் நம்மளை மதிக்கவே மதிக்காது, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை வியந்து பார்க்கின்றன. மோடி எப்பொழுது வருவார் என்று அமெரிக்கா நட்பு கரம் நீட்டிக் கொண்டிருக்கிறது. காரணம், எங்கள் மக்கள் சக்தி, இங்க உற்பத்தி சக்தி, இயற்கை சக்தி எல்லாமே அதிகமா இருக்கு. பத்து ஆண்டுகள்ல இந்தியா வளர்ச்சி பாதையில சென்றுட்டு இருக்கு. அதுக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னே இருந்த எட்டு புள்ளி மூணு சதவீதம் இருந்த பணவீக்கத்தை பாதியா குறைச்சிருக்காங்க. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த பல்வேறு முயற்சிகளை செய்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கொரோனா நேரத்துல பல நாடுகள்லாம் திவாலானது உங்களுக்கு தெரியும். சிலோன் போன்ற நாடுகள்லாம் எப்படி ஒரு குடும்பம் நொடிச்சு போயிடுற மாதிரி நொடிச்சு போனாங்க. ஆனா இந்தியா பாதுகாக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் அந்த தடுப்பூசி கொடுக்கிற அளவுக்கு இந்தியாவை அந்த ரெண்டு ஆண்டுகள் பாதுகாத்தது மோடியின் அரசாங்கம். இதை நான் அந்த கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்ல, உண்மையா இல்லையாங்கிற இங்க உள்ளவங்க யோசிச்சு பார்க்கணும். அந்த மோடி அவர்கள் தான் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வரப்போகிறார். அவங்க வந்து முன்னூறு சீட்டு முன்னூத்தி ஐம்பது சீட்லாம் ஈஸியா எடுத்துருவாங்க. தமிழ்நாட்டில் நாம் கடந்த தேர்தல்கள்ல வெற்றி வாய்ப்பை கொடுக்கலனால முதல்வர் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார். தமிழ்நாட்டில இருந்து வெற்றி வாய்ப்பை கொடுக்கிறப்ப இப்ப இங்க குக்கர் சின்னத்தை ஜெயிக்க வைக்கிறப்ப நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்கள் இங்க எனக்கு ஆசை, தேனியிலெல்லாம் இருக்க மாதிரி இங்க தொழிற்சாலைகள் வரணும், இந்த மூடி கிடக்கிற கரும்பாலையை கொண்டு வரணும், இங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க பல திட்டங்களை செய்யணும். என்று சொல்ல போனா அணைகளை எல்லாம் தூர்வாரணும், தடுப்பணைகள் கட்டணும், விவசாயம் பெருக்கணும், ஊழலை ஒழிக்கணும். இன்னைக்கு கூட வர்றப்பெல்லாம் சொன்னாங்க, இங்க நெல் நிறைய விளையிற இடம், இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் எல்லாம் நிரந்தர கட்டடம் வேணும், மூட்டைக்கு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பத்தி ஒரு கிலோ வெயிட் போட்டு எடுக்கிறாங்க, லஞ்சம் கேட்கிறாங்க அறுபது ரூபான்னு. உண்மையா இல்லையாங்க? எனக்காக சொல்ல வேணாம், உண்மையா இல்லையா பெரியவர? அதெல்லாம் ஒழிக்கணும்னா இந்த திமுகவுக்கு இந்த தேர்தலில் தக்க பாடம் புகட்டணும். பழனிசாமி செய்த ஊழலால கோவப்பட்டு திமுக திருந்தி இருக்கும், ஏதோ விடியலாட்சி தர்ற ஸ்டாலின் வர்றாருன்னு நம்மளை ஏமாத்தின ஸ்டாலினுக்கு பாடம் கட்டியிருக்கின்ற விதமாக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி தர காத்திருக்கிறார்கள். வழக்கம் போல் தேனி தொகுதியில நீங்கள் வெற்றியை தர வேண்டும். இந்த முறை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அம்மா அவர்கள் இருந்தப்ப இங்க பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவன். பெரியகுளம் சேடப்பட்டி வரைக்கும் அப்ப பழைய தொகுதியில, உங்க தொகுதி தான் இல்ல, அப்பெல்லாம் நான் வந்து மக்களுக்காக அம்மா அவர்களிடம் சொல்லி பல திட்டங்களை நிறைவேற்றி தந்திருப்பது உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனாலதான் பதினாலு வருடம் கழித்து இன்றைக்கு வரும் பொழுது அந்த மக்கள் என்ன எப்படி இங்க அன்போட ஆதரவோட என்ன பாக்குறீங்களோ அது மாதிரி அவங்க வீட்டு புள்ள மாதிரி என்ன அங்க வரவேற்றாங்க. கடந்த ஐந்து நாட்களாக அங்க வந்து சுத்திட்டு வந்தேன். அதே அன்பு இங்க தெரிகிறப்ப உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த சோழவந்தான் தொகுதியில ரெண்டு நாளா நான் பயணிக்கிறப்ப சாலைகள்லாம் சரியாக இல்லை, குண்டு குழியுமா இருக்கு, நிழற்கூடைகள் கூட இல்லைங்கிறாங்க. உண்மையா இல்லையா? இதே மாதிரி எல்லா ஊர்லயும் தண்ணி தொட்டி வேணுங்கிறாங்க. இன்னொரு இடத்துல நியாய விலை கடையே சமுதாய கூடத்தில் நடக்குது, தனி பில்டிங் வேணும்னு கேட்டாங்க நேத்து. இது போல அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இந்த தொகுதி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஒன்னே ஒண்ணு, சில பேர் இன்றைக்கு நாட்டை கொள்ளையடிப்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தினகரன் தேனியில ஜெயிச்சிருவாரு, பெரிய குளத்துல ஜெயிச்சிருவாரு, போடியில ஜெயிச்சிட முடியும், உசிலம்பட்டியில ஜெயிச்சிட முடியும், ஆண்டிப்பட்டியில ஜெயிச்சிட முடியும். ஏன்னா அங்கெல்லாம் இவர் யார் என்பது தெரியும், ஆனா சோழ வந்தானா நாங்க விலை கொடுத்து வாங்கிடுவோம்னு இன்றைக்கு நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருப்பவர்கள் உங்களை எல்லாம் விலை கொடுத்து வாங்கி விடுவேன் என்று மார்த்தட்டி அழைக்கிறார்கள். தயவு செய்து ஜாக்கிரதையா இருக்கணும். இதேதான் பழனிசாமி கம்பெனி ஆர்கே நகர்ல அம்மா தொகுதியில நான் சுயேட்சையா நின்னப்ப குக்கர் சின்னத்துல போட்டிட்டப்ப வீடு வீடா போய் ஓட்டுக்கு ஆயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்தாயிரம் ரூபாய். ஏழை எளிய மக்கள் தினம் வேலைக்கு போனாதான் வீட்டுல அடுப்பறியும், ஆண்களும் பெண்களும். மீனவர்கள் கடலுக்கு போனாதான் வீட்டுல சோறு பொங்கும். அவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் ஒரு வீட்டுல அஞ்சு ஆறு பேர் இருப்பாங்கல்ல, அறுபதாயிரம் எழுபதாயிரம்னு பணம் கொடுத்தோம். அவங்க அதெல்லாம் பெரிதுபடுத்தாம குக்கர் சின்னத்துல என்ன பலாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. திமுக டெபாசிட் போனுச்சு அங்க திமுக கூட்டணி. எனக்கு சின்னம் கொடுத்து பதினஞ்சு நாள்ல அந்த சின்னத்தை மக்கள் ஏத்துக்கிட்டு, அது அம்மா முதலமைச்சரா இருந்த அம்மா ரெண்டு முறை வெற்றி பெற்ற தொகுதியில அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு எங்க மேல என்னென்ன பழியெல்லாம் சொன்னாங்க. இந்த குடும்பம் தான் அம்மாவை கொண்டுபிட்டு இவங்க எல்லாம் கொலைகாரங்க எல்லாம் பொய் பிரச்சாரம் பண்ணி கூட அம்மா தொகுதி மக்களே அதை ஏற்றுக்கொள்ளாமல் எனக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்க. குக்கர் சின்னம் அங்கு கிடைத்த சின்னம் தான். தேர்தல் முடிச்சிட்டு நான் நன்றி அறிவுக்கு போறப்ப இத மாதிரி பெரியம்மாவெல்லாம் பார்த்து கேட்டேன். எனக்கு வந்து ஆரத்தி எடுத்தப்ப, அப்ப நான் ஜீப்ல போனேன், இறங்கி நின்று ஆரத்தி எடுத்தப்ப நான் கேட்டேன், உங்க வீட்டுல எத்தனை பேருமான்னு. நான் கேட்டது அந்த அம்மா பெரியம்மா புரிஞ்சுக்கிட்டு, எங்க வீட்டுல ஏழு பேருப்பா, எழுபதாயிரம் கொடுத்தான், ஆனா நாங்க அதெல்லாம் ஏமாற மாட்டோம், ஏன்னா இது பணம் என்ன அவங்க அப்பா விட்டு பணமா, எங்க பணத்தை கொள்ளையடிச்சு எங்களுக்கு கொடுக்குறான், அதை வாங்கிக்கிட்டு நீ முதலமைச்சரான உங்களுக்கு துரோகம் செஞ்சால அவனுக்கு நாங்க துரோகம் செஞ்சுட்டேன்னு ஒரு பெரியம்மா சொன்னாங்க. ஒன்னும் படித்தம்மாலாம் இல்ல. அது போல நீங்க சிந்தித்து பார்க்க வேணும். கொள்ளை அடித்தவர்களும் கொள்ளை அடிப்பவர்களும் உங்களை விலைக்கு வாங்க ஓட்டுக்கு கொடுக்கின்ற பணம் அவங்க அப்பா விட்டு பணம் இல்ல, தாத்தா விட்டு பணம் இல்ல, உங்கள் வரி பணம். இந்த சாலைகள் போட்டதாக ஏமாற்றப்படுகின்ற பணம், குடிநீர் திட்டி கட்டியதாக ஏமாற்றப்படுகின்ற பணம், அப்படியே கட்டி இருந்தாலும் சாலைகள் போடப்பட்டிருந்தாலும் தரமற்ற சாலைகள். இப்ப நெல்லு உங்க நெல்ல நம்ம நெல்ல வாங்குறதுக்கு அரசாங்கம் வாங்க வேண்டியது கடமை. நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நம்ம நெல்ல வாங்குறதுக்கு பத்து ரூபா அறுபது ரூபா கமிஷன் கேட்கிறாங்கன்னா, இதையெல்லாம் ஒழித்து கட்ட நீங்கள் மோடியின் தலைமையில் இயங்குகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்தால்தான் முடியும். இன்னைக்கு பத்து வருஷமாவது மோடி ஆட்சியில் ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கா? இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து விற்கப்படுவதை அறிஞ்சு அன்னைக்கு சென்னையில் அவர் வருத்தத்தோட சொன்னார், தேர்தல் முடிந்ததும் பாருங்க, அவர் தான் திருப்பி பிரைம் மினிஸ்டர் வர போறாரு. இந்த போதை மருந்து விற்கிறவங்களுக்கு துணையா இருக்கிறவங்க எல்லாரையும் கேஜ்ரிவால் அங்க புடிச்சு போட்ட மாதிரி போட போறார். இதுதான் நினைக்க. அதனாலதான் சொல்றேன், நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் இது. நம்ம ஊர் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் கிடையாது. சட்டமன்ற எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் கிடையாது. உங்க எம்பியை தேர்ந்தெடுக்கிறது மூலம் இந்தியாவின் பிரதமராக மீண்டும் மோடி வர இருக்கிறார். இப்ப ஸ்டாலின் வச்சிருக்க கூட்டணியில யாரு பிரைம் மினிஸ்டர் இன்னும் முடிவே ஆகல. மோடிக்கு இணையான வேட்பாளரே இல்ல. பழனிசாமி ரெட்டையில தூக்கிட்டு வர்றாரு அம்மாவுடைய சின்னத்தை. இன்னைக்கு எப்படி எம்ஜிஆர் உடைய வெற்றி சின்னத்தை இன்னைக்கு வீரப்பா நம்பியார் தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வர்றார். அவருக்கு பாடம் புகட்டுங்கள், அந்த துரோகிகளுக்கு பாடம் புகட்டுங்கள். அவருக்கு யாருக்கு ஓட்டு கேட்க போறாரு? அவர் ஸ்டாலினுக்கு பயந்துகிட்டு நாம் பெறப்போகின்ற வெற்றியை தடுப்பதற்காக பழனிசாமி நான்கு ஆண்டுகள் செய்த ஊழலை அந்த அமைச்சர்கள் மேல உள்ள வழக்கில் கைது பண்ணாம இருக்கிறதுக்கு ஸ்டாலினோட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு ஸ்டாலின் பழனிசாமி தெரியும் யாருக்கு பிரைம் மினிஸ்டர் இப்ப கிடையாது. சும்மா ரெட்டலை நிறுத்தி காசை கொடுத்து ஓட்டை பிரிச்சு திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்கான கள்ள கூட்டணி, அதுவும் தங்களை கைது பண்ணக்கூடாது என்பதற்காக. தயவு செய்து சிந்தித்து பார்த்து நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உழைத்திட குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு நல்லதொரு வரவேற்பினை நல்கிய அத்தனை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் உங்களுக்காக உழைத்திடுகின்ற உங்க வீட்டு பிள்ளை, தன்னிடம் இல்லை என வருவோருக்கு இல்லை என சொல்லாது வாரி வழங்குகிற வள்ளல் குணம் கொண்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தந்த பொழுது மகத்தான வரவேற்பினை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, இங்கு வரவேற்பு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்களித்தவருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தந்து உங்களுக்காக உழைத்திடுவதற்கு ஒரு வாய்ப்பினை தருகிற வகையில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். தமிழ் மாநில காங்கிரசின் பேராதரவை பெற்ற, பாட்டாளி மக்கள் கட்சியின் பேராதரவை பெற்ற, பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையினை ஏற்றிருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மக்கள் செல்வருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் ஒவ்வொருவர் இல்லங்களிலும் உங்கள் கரங்களிலும் அன்றாடம் தவழ்ந்து கொண்டிருக்கின்ற குக்கரை வெற்றி சின்னமாக கரத்திலே ஏந்தி உங்களது இல்லம் தேடி இருகரம் கூப்பி கும்பிட்ட கரங்களுடன் குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். பேருந்துக்குள்ளே இருக்கிற நல்ல உள்ளங்களே, நீங்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து இலவச பஸ் என்று பெண்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற எத்தர்களுக்கு சரியான பாடம் புகட்டுகிற வகையில், வீட்டு வரியை உயர்த்திய வீணர்களுக்கு சரியான பாடம் புகட்டுகிற வகையில் விலைவாசி ஏற்றத்தை கொண்டு வந்த திமுகவிற்கு சரியான பாடத்தை புகட்டுகிற வகையில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மக்கள் செல்வருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
யாரு நீங்க? முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பேரன் உமா உமா மார்த்தாண்டன் அவர்கள் தலைமையில நூத்தி ஐம்பது பேர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று வரவேற்கிறேன்.
உங்கள் வீட்டு பிள்ளை தங்க பறவை என தோன்றி இளையன தோன்றாத தாய் தருகிற வள்ளல் குணம் படைத்த குணத்திலே தங்கமாம், இந்த பகுதியிலே தங்கமாம், வீட்டு பிள்ளை உங்களுக்காக இருக்கிறது. உங்களோடு இருக்கிறது.
வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக, வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக, மக்கள் செல்வரே எம் மண்ணின் மைந்தரே.